இன்று பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி ஐந்து சனிக்கிழமை, வளர்பிறை தசமி திதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்து மூன்று மணி வரை. அதன்பின் ஏகாதசி திதி. உத்திரம் நட்சத்திரம் நாளை அதிகாலை ஒன்று முப்பத்தொன்பது மணி வரை. அதன்பின் அஸ்தம் நட்சத்திரம். மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். பொது நவகிரக வழிபாடு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தைந்து மணி. சந்திர உதயம் மதியம் இரண்டு முப்பது மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை இரண்டு பதினான்கு மணி. மேஷராசி அன்பர்களே, யோகமான நாள். நீண்ட நாள் முயற்சி இன்று வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். நன்மையான நாள். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் உண்டான பிரச்சனைகள் விலகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். ரிஷபராசி அன்பர்களே, செயல்களில் கவனம் செலுத்துவது அவசியம். வேலைப்பளுவின் காரணமாக மனம் சோர்வடையும். வருவாயில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வியாபாரத்தில் தோன்றிய பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மிதுன ராசி அன்பர்களே, அரசு வழி முயற்சிகளில் தடைகளை சந்திப்பீர்கள். உடன் பணிபுரிபவர்களால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். தொழிலில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் காணாமல் போவார்கள். குடும்பத்தினர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வீர்கள். வரவை வைத்து கடன்களை அடைப்பீர்கள். நம்பிக்கையுடன் எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். நண்பர்கள் உதவியால் உங்கள் முயற்சி நிறைவேறும். சிம்மராசி அன்பர்களே, தடைப்பட்டிருந்த உங்கள் முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைப்பதை சாதிப்பீர்கள். பணியிடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஆதாயமான நாள். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது அவசியம்.
கன்னிராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சிகள் இன்று இழுபறியாகும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். முயற்சியில் சில நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். எதிர்பாராத சங்கடங்களால் குழப்பம் அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது அவசியம். புதிய வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி இன்று தேடி வரும். விரய சந்திரனால் செயல்களில் சிரமங்கள் உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது அவசர செயல்கள் இன்று எதிர்மறையான பலன்களை உண்டாக்கும். கவனம் தேவை. தொழிலில் இருந்த சங்கடம் நீங்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். செலவு அதிகரிக்கும். செயல்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் மனம் சோர்வடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் காண முடியாமல் போகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். உங்கள் விருப்பத்திற்கு மாறானவற்றை இன்று நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். மகர ராசி அன்பர்களே, வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் காண முடியாமல் போகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். உங்கள் விருப்பத்திற்கு மாறானவற்றை இன்று நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். கும்பராசி அன்பர்களே, மனதில் இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். செயல்களில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். போராடி வெற்றி பெறும் நாள். உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திட்டமிட்டு செயல்பட்டாலும் முயற்சி நிறைவேறாமல் போகும். வரவு செலவில் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, கடுமையாக உழைத்தாலும் செயலில் நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலத்தை அடைய முடியாமல் போகும். மகிழ்ச்சியான நாள். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். உடல்நிலை சீராகும். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். ஆசைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள்.